Hi friends, welcome to Deepa'sTea Time vlog. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது வயநாட்டில் எடக்கல் குகைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இது இந்த நிலச்சரிவு வர்றதுக்கு 1 மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் வெக்கேஷன் போனோம். அப்போ தான் இந்த வீடியோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்தோம். இது வந்து வயநாட்டில் தான் இருக்குது, எடக்கல்ங்கிற ஒரு இடத்துல. இது வந்து ஒரு குகை தான், kerala மாநிலத்தில் wayanad மாவட்டத்தில் இருக்குது. இது கல்பேட்டாலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இந்த edakal என்னும் இந்த ஊர் இருக்குது. இது கடல் மட்டத்திலிருந்து 1600 அடி உயரத்தில் இருக்குங்க. இது கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த 2 இயற்கையான குகையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த நிலச்சரிவில் இந்த இடங்களெல்லாம் இப்போ எப்படி இருக்குன்னே தெரியலை. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ். இது ரொம்ப டேஞ்சரான ஏரியா தான். ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் அவ்வளோ கஷ்டம். இங்கே வந்து புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த சுவடுகள்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. தென்னிந்தியாவிலேயே பாறை ஓவியம் வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது. ரொம்ப சின்ன குழந்தைங்க, வயசானவங்கெல்லாம் இங்கே நடந்து போகிறதுக்கே ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ தூரம் நம்ம மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 1 ஹவருக்கு நம்ம நடந்து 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 தான் போகணும். நிறைய பேர் கீழே உட்காந்து உட்காந்து தான் போகிறாங்க. ரொம்பவுமே ஒரு கஷ்டமான ஒரு பாதை தான் இது. மேலே நின்று பார்த்தோன்னா நல்ல சீனரிஸ் எல்லாமே இருக்குது. இது கிமு 10,000த்துலேருந்து கிமு 5000 வரையிலான அங்கே அப்போ இருந்த மனுஷங்க எழுதின எழுத்து தான் இதுன்னு சொல்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த எழுத்துக்கள் எல்லாம் இந்த பழைய காலத்து மனிதர்கள் எழுதினது தான். இந்த edakal குகையை 1890ல் பிரெட் பாவ்செட்டுங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி தான் இந்த edakal குகையவே கண்டுபிடிச்சாரு. இதில் ஆதிகாலத்து மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்கங்கிறது அந்த குகையில் எழுதின எழுத்துக்கள் வச்சே கண்டுபிடிச்சிருக்காங்க. பாருங்கள், இங்கே நின்று பார்த்தா ஃபுல் வயநாடும் ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். Thank you.